ஒரு Credit Card வச்சிருக்கோம் இல்லையா, அது வரமா சாபமா?
சாபம் தான்.
சாபம் தான். சாபம் தான்.
தேதி ஒன்னான போதும் பேங்க்ல இருக்கிற மொத்த காசையும் இந்த கிரெடிட் கார்டுக்காரன் வழிச்சு எடுத்துடுறான். மறுபடி மாசம் ஃபுல்லா இந்த Credit Card கட்டுறதுக்காகவே நாய் மாதிரி வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே Credit Card ஒரு சாபம் தான்.
உண்மையிலே சாபம்.
Credit Card ஐ சாபமாக நினைக்கிற ஒரு ஆளாக நீங்களும் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஒன்று, இந்த Credit Card ஐ எஃபிஷியண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுற ஆளாக மாறிடுவீங்க. அப்படி இல்லைன்னா இந்த Credit Card பக்கமே தலை வச்சு கூட நீங்கள் படுக்க மாட்டீங்க. முதல்ல இந்த Credit Card உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதான்னு சொல்லிட்டு யோசிச்சு முடிவெடுங்க. எப்போவாவது நடக்கிற ஃபினான்ஷியல் எமர்ஜென்சிக்கு இந்த Credit Card ஒன்று எப்பவுமே நம்ம பாக்கெட்டில் இருக்கிறது நல்லதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் நீங்கள் பண்ணுற முதல் தப்பு. ஏன்னா ஒரு கடன்காரனை எப்பவுமே உங்க பேண்ட் பாக்கெட்ல நீங்களே வச்சுட்டு சுத்துறதா தான் அதுக்கு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி லெஸ் தென் 1%. மாசம் மாசம் இந்த Credit Card பில் கட்டணுமேன்னு சொல்லிட்டு நீங்க எடுக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை விட எப்போவோ நடக்கலாம், நடக்காமலும் போகலாம், இந்த 1% நீங்க உங்க வாழ்க்கையில ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம் நான் நம்புறேன். இல்ல இல்லப்பா எல்லாத்துக்கும் எனக்கு Credit Card தேவை, நான் Credit Card வச்சு தான் இந்த மாசமே ஓட்டுறேன் அப்படின்ற ஆளை நீங்க இருந்தீங்கன்னா Credit Card வாங்கும் போது இருக்கிற கண்டிஷன் எல்லாத்தையுமே கவனமா படிச்சுட்டு நீங்க வாங்குங்க. ரூல் நம்பர் 1, நீங்க கிரெடிட் கார்டை சேவ் பண்ற மொத்த செலவுமே அந்த மாச சம்பளத்திலேயே உங்களால கட்ட முடியுமான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் யோசிச்சு அந்த பேமெண்ட்டோட கிரேஸ் பீரியட் எவ்வளோன்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு மார்க்கெட்டிங் ஆள் உங்ககிட்ட Credit Card விற்கும் போது 45 டேஸ் இருக்குது, நீங்கள் ஈஸியாக கட்டலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. நீங்கள் உங்களோட பில்லிங் சைக்கிள் 1லேருந்து 30 வரைக்கும் இருக்குன்னா 30ஆம் தேதியே உங்களோட பில்லிங் ஜென்ரேட் ஆகிடும். அதுக்கப்புறம் 15 டேஸ் உங்களுக்கு கிரேஸ் பீரியட் கொடுப்பாங்க. டோட்டலாக 45 டேஸ். இதுதான் உண்மை. நீங்கள் ஒரு பொருளை 10ஆம் தேதி வாங்கினாலோ 20ஆம் தேதி வாங்கினாலோ இல்லை 30ஆம் தேதி வாங்கினாலோ அந்த பொருள் எப்போ வாங்குனீங்கன்றதுலேருந்து உங்களுக்கு 45 நாள் வராது. உங்கள் பில்லிங் சைக்கிள் பொறுத்து தான் அந்த 45 நாள் உங்களுக்கு அமையும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு பொருளை 1ஆம் தேதி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 45 நாள் உங்களுக்கு பில்லிங் சைக்கிளில் வரும். ஒரு பொருளை 30ஆம் தேதி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிரேஸ் பீரியட் 15 நாள் மட்டும் தான் கிடைக்கும். இதனால தான் நிறைய பேர் ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு அந்த பில்லிங் சைக்கிளில் கட்ட முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க. ரூல் நம்பர் 2, கிரெடிட் கார்டை வச்சு கேஷாக விட்ரா பண்ணுறதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் கேஷாக ஏடிஎம்மில் விட்ரா பண்ணிங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கும் வட்டி போடுவாங்க.
அது 1%லேருந்து 3% வரைக்கும் கூட இருக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு 1% வட்டி கட்டினாலே 30 நாளைக்கு 30% மாறிடும். 3% வட்டினா பார்த்துங்க 90% எடுத்துகிட்டு போய் விட்டுடும். இந்த மாதிரி செலவு பண்ணுறவங்களுக்கு தான் Credit Card வந்து ஒரு சாபமாகவே அமையுது. ரூல் நம்பர் 3, நீங்கள் செலவு பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் கணக்கு வச்சிங்க, அதை அனலைஸ் பண்ணுங்கள், அதை ட்ராக் பண்ணுங்கள், அந்த செலவை அடுத்த மாதம் எப்படி தடுக்கலான்ட்டு யோசிங்க. நீங்கள் Credit Card வச்சு தான் இந்த செலவை பண்ணணுமான்னு திங்க் பண்ணுங்கள். உங்கள் கையில் இருக்கிற காசுலேருந்து அந்த செலவை பண்ணலாமான்னு யோசிங்க. காசு இல்லைனா அந்த செலவை எப்படி தள்ளி போடுறதுன்னு பற்றி அனலைஸ் பண்ணுங்கள். ரூல் நம்பர் 4, உங்களோட மாத வரவுலேயே உங்களால் Credit Card கட்டுற ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஆட்டோ பேமெண்ட் மோடை எனேபிள் பண்ணி வச்சிடலாம். இது மூலமாக நீங்கள் மறந்து போய் எப்பயாச்சும் பேமெண்ட் பண்ணாமல் விடுறதை நீங்கள் தடுத்துடலாம். அதனால் உங்களுக்கு லேட் ஃபீ சார்ஜ், இன்ட்ரெஸ்ட் எல்லாமே நீங்கள் டோட்டலாக அவாய்ட் பண்ணிடலாம். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தாது. யார் யாரெல்லாம் Credit Card ஐ வந்து எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க இதை தாராளமாக பண்ணலாம். ரூல் நம்பர் 5, நீங்கள் Credit Card வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை சூஸ் பண்ணும்போது இருக்கிறதுலே லோ இன்ட்ரெஸ்ட்டாக யார் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி அந்த Credit Card ஐ வாங்குங்க. இப்போல்லாம் மார்க்கெட்டிங் கால் வரும்போது நீங்கள் இந்த Credit Card யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 5% கேஷ்பேக்கு, நீங்கள் ஒரு டிக்கெட் வாங்கினா இன்னொரு டிக்கெட் ஃப்ரீ, நீங்கள் இந்த பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும், நீங்கள் பிக் பஜார்லையோ ரிலையன்ஸ் ட்ரெண்ட்லையோ போய் வாங்கினீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட அந்த கிரெடிட் கார்டே தலையில் கட்டுறாங்க. இப்படிப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்கிற Credit Card நீங்கள் வாங்கினீங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதிகமாக இருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பெனிஃபிட்ஸ் மட்டுமே பார்க்காம அந்த Credit Card நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் போடுறாங்கன்னு சொல்லிட்டும் அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரூல் நம்பர் 6, இந்த கிரெடிட் கார்டுலேயே பயங்கர சதிகாரம் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர். 15 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் வச்சு நிறையா பேர் ஸ்கேமே பண்ணுவாங்க. ஒரே ஆள் 3-4 Credit Card வச்சுப்பாங்க. அவங்க பில்லிங் சைக்கிள் வந்ததுக்கப்புறம் இன்னொரு கிரெடிட் கார்டுலேருந்து பேமெண்ட்டை அந்த Credit Card பண்ணுவாங்க. இதையே பண்ணி பண்ணி நிறைய ஸ்கேம் பண்ணாங்க. இப்போது அது எதுவுமே அலோவ் பண்ணுறது கிடையாது. இப்போ பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வழக்கத்தை விட அதிகமாகவே இருக்குது. ஸோ பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணணும். அதை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ரூல் நம்பர் 7, இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா உங்களுடைய செலவு உங்களோட வரவு ப்ளஸ் உங்கள் கிரெடிட் பேலன்ஸ், அதாவது உங்கள் கிரெடிட் கார்டை வச்சு எவ்வளோ மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் என்றதை பொறுத்து கிடையவே கிடையாது. உங்களுடைய வரவு உங்கள் செலவை விட அதிகமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய செலவு உங்களோட வரவை விட கம்மியாக இருக்கணும். இப்படி யூஸ் பண்ணிங்கன்னா Credit Card எப்பவுமே உங்களுக்கு கிஃப்டாக தான் அமையுமே தவிர சாபமாக அமையவே அமையாது. நல்லா பேசிகிட்டு இருக்க ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி சொன்ன டேட்டில் திரும்ப கொடுக்கலனாலே கழுத்தை பிடிப்பான். அப்போ பேங்க்குக்காரன் சும்மாவா இருப்பான்? நான் சொன்ன இந்த சிம்பிளான ஸ்டெப்ஸை நிறைய பேர் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம். நீங்கள் ஃபாலோ பண்ணாத ஒரு ஆளாக இருந்தால் தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்கள். Credit Card உங்களுக்கு கிஃப்டாக அமையும். ஓகே காய்ஸ், நீங்கள் உங்கள் கிரெடிட் கார்டை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை கேவலமாக யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தாலும் சரி, கமெண்ட்டில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்கள்.
வரம் பிளஸ் சாபம் ரெண்டுமே நான் அனுபவிச்சிட்டேன்.
ஏன் அப்படி?
வரம் வந்து என்னால டக்குன்னு காசு இல்லாத டைம் நான் அதை யூஸ் பண்ணேன்.
சரி.
சாபம்ங்கிறது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணனால அதோட யூசேஜ் எனக்கு தெரியல. இன்ட்ரெஸ்ட் ரொம்ப போயிடுச்சு. இன்ட்ரெஸ்ட் மட்டும் நான் கட்டிட்டு இருந்தேன். அதனால அது ஒரு சாபம்.
வேணுங்கிறத அப்பப்ப காசு கொடுத்து வாங்கிக்க வேண்டியதுதானே. எதுக்கு அது Credit Card?
அது எதுக்கு Credit Card வச்சுட்டு தேவையில்லாம?
மாசம் மாசம் அது ஒரு பெரிய பேர்டன், தேவையே இல்லை.
Because anything on loan basis வந்து கஷ்டம் இல்ல.
அதனால Credit Card வந்து சாபம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க.
ஏன்னா எனிவேஸ் நம்ம தானே பே பண்ணணும்.
லைக் நம்மளால எவ்வளோ அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் லைஃப் ஸ்டைல் வாழணும். முன்னாடியே நம்ம வாங்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடன் மாதிரி டெப்ட் வச்சு நம்ம ஒரு பொருள் வாங்கி அதில் ஹாப்பினஸ் இருக்காது. அது என்னோட காசுன்னு சொல்லிட்டு நான் லைக் வாங்குறதுல தான் ரியல் ஹாப்பினஸ் இருக்கு.
யூஸ் பண்றதை பொறுத்து, அதாவது எது ஓசியில கிடைக்குதோ அதை வந்து அதிகமா பயன்படுத்தி பின்னால் அவசரப்படுறது.
யூஸ் பண்றவங்களுக்கு, நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு அது வேணா வரமா இருக்கலாம்.
நம்ம வந்து திடீர்னு போய் 1 லட்ச ரூபா கடன் வாங்க மாட்டோம். ஆனா கையிலேயே 1 லட்ச ரூபா இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? நம்ம மைண்ட் என்ன சொல்லுவோம், அது சும்மா வாங்க, அப்புறம் வாங்க.
சரி, அது நம்மளுக்கு பேர்டன் தானே. அது Credit Card எல்லாமே நம்மளுக்கு பேர்டன் தான். நம்ம இஎம்ஐ போடுறதில்ல.
கரெக்டாக யூஸ் பண்ணால் வரும். நம்ம கண்ட்ரோல் இருக்காது. எங்கள் உடம்பு கண்ட்ரோல் இல்லைன்னா சாபம் தான்.
அதாவது எதுக்கு தேவைன்னு பாருங்க. தேவையில்லாம Credit Card யூஸ் பண்ணாங்க. அதாவது ஒரு பாருக்கு போறதுக்கு அடிப்படை அன்னைக்கு பாருக்கு போகும்போது கார்டை யூஸ் பண்ணீங்கன்னா கண்ணா பின்னான்னு போகுது. வந்து உள்ள போட்டோடனே எல்லாரையும் கூப்பிடுறான். கார்டு கையில இருந்ததுன்னா சித்தம் போக்கும் சிவம் போக்கும்.
நான் உங்களை அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் வந்து மீட் பண்ணுறேன். பபாய்.